ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நடை வகைகள் எ- எத்தனை இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். திருடர்களில் இத்தனை வகையா, மழையில் இத்தனை வகையா அப்படிங்கிற வீடியோக்கெல்லாம் நாங்கள் போட்டிருக்கோம். அந்த வரிசையில் இந்த வீடியோ வந்து வாக்கிங்கை பற்றி, வாக்கு, ரன்னு, பிளாடு இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் எப்படி நம்ம பயன்படுத்தணும், எங்கே பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் walk அப்படிங்கிறது தெரியும். மார்னிங் வாக்கு, சில பேர் வந்து ஈவினிங் வாக்கு போவாங்க. அது ரெண்டு தடவை போகிறது ரொம்ப நல்லது. Walking is a best exercise. ஆனால் அதுக்கு மேலே ஒன்று இருக்கு, நீந்துறது, ஸ்விம்மிங். ஜாக்கிங் வந்து சில பேருக்கு வந்து ஒத்து வராது. ஏன்னா ஹார்ட் அட்டாக்கு, மார்பிடிட்டி அப்படிங்கிற வியாதி உள்ளவங்க இவங்கெல்லாம் வந்து ஜாக் பண்ணக்கூடாது. walk பண்ணலாம். walk ஒன்று யார் ஒன்றாலும் பண்ணலாம். நீங்கள் ப்ரெக்னன்ட் லேடிஸை அவங்கவுங்க ஹஸ்பண்டு அல்லது அவங்க அம்மா அல்லது மாமியார் நீங்கள் தெருக்களில் walk பண்ணி கூட்டிகிட்டு போகிறத பார்த்துருப்பீங்க. குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறது, அதாவது சின்ன குழந்தைகளை, ரெண்டு வயசு, மூணு வயசு, நாலு வயசு இந்த மாதிரி குழந்தைகளை கையை பிடிச்சிக்கிட்டு ஹோல்டு பண்ணிக்கிட்டு கூட்டிகிட்டு போகிறதையும் பார்த்துருக்குறோம். ஆனால் I walk அப்படிங்கிறது வந்து என்னன்னா, நான் நடக்கிறேன். I walk the cycle அப்படின்னா சைக்கிளை உருட்டிட்டு போறேன், அது பஞ்சர் ஆயிருக்கும், வேற ஏதாவது பிரச்சனை இருக்கும். இது வந்து காசிட்டிவ் வெர்பு அப்படின்னு சொல்லுவோம். இதுல மேக், கெட், let இந்த மாதிரியான வெர்புகள் அது வந்து அந்த வேலையை செய்யாம அதுக்கு அடுத்த வரக்கூடிய அந்த வெர்புகளை காஸ் பண்ணி வேலை செய்ய வைக்கும். இதுதான் காசிட்டிவ் வெர்பு. இந்த காசிட்டிவ் வெர்பு வகையில தான் இந்த Walk the cycle அப்படின்னு நான் போட்டிருக்கிறேன். Walk the dog அப்படின்னு போட்டிருக்கோம். இதுல இன்னொரு விஷயம் சொல்ல போறோம். ஐ ஜாயின்டு இந்த காலேஜ்னா நான் சேர்ந்தேன். I joined him or her இந்த காலேஜ், அவரை சேர்த்து விட்டேன். I joined with her இந்த காலேஜ், நானும் சேர்ந்து படித்தேன், அவரு அல்லது அந்த அம்மா சேர்ந்து படித்தாங்க அப்படின்னு அர்த்தம் வந்துடும். இதுதான் காசிட்டிவ் வேர்பு. இப்போ வீடுக்குள்ள போக போகிறோம். walk, அதை பற்றி தான் நான் இவ்வளோ நேரம் சொன்னேன். run அப்படின்னு இருக்கும். இந்த run அப்படிங்கிறதுக்கு ஒரு நாற்பது மீனிங் வந்து இருக்குது. இப்போ run ஓவர் அப்படின்னா அது மேலே வந்து ஏறிட்டு அப்படின்னு, ஒரு லாரி அந்த மாதிரி இது வந்து ஒரு டாக் மேலேயோ ஒரு பஃபலோ மேலேயோ மேலே ஏறிட்டு அப்படின்னு அர்த்தம். run இன்டு அப்படின்னா தற்செயலாக நான் யாரையாவது பார்க்க ரோட்டில் போகும்போது என்னுடைய ஃப்ரெண்டையோ யாரையாவது வந்து தற்செயலாக பார்க்கக்கூடிய ஒரு சான்ஸ் எனக்கு கிடைக்குது. அப்புறம் run அவுட் அப்படின்னா அந்த பேட்ரி தீர்ந்து போகிறது, அதெல்லாம் run out.
சார்ஜ் தீர்ந்து போகிறது run அவுட்டு. பலசர சாமான் கிராசரி ரன்ஸ் அவுட்டு, பலசர சாமான் தீர்ந்து போச்சு. இப்படி ரன்னில் நிறைய மீனிங் இருக்குது. நீங்கள் டிக்ஷனரி எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா சென்டென்சஸ் நிறைய வந்து மேக்கப் பண்ணலாம். மூணாவது Dawdle அப்படின்னு இருக்கு. இது குழந்தைகள் நடக்க பழகிறதுக்கு இந்த டாடு. அப்போ வந்து தத்தக்கா புத்தக்கான்னு நடப்பாங்க, அதான் Dawdle. அது வந்து நம்ம ரசிக்கலாம், அந்த குழந்தை நடக்கிறத பார்த்து நம்ம ரசிக்கலாம். ஆனால் Stagger அப்படி இல்லை, தள்ளாடு தடுமாறு. உங்க நம்ம வயசு காலத்திலேயும் தள்ளாடலாம் தடுமாறலாம். ஆனால் ட்ரங்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க கண்டிப்பா தடுமாறுவாங்க. அந்த மாதிரி வந்து நமக்கு வந்து கண்ணு சொருகுனா கூட ஸ்க்ரூ அப் அப்படின்னு கண்ணு சொருகிறது, அப்போ கூட நம்ம Stagger ஆகிறதுக்கு நிறைய வழிகள் வாய்ப்புகள் இருக்குது. இந்த அஞ்சாவது Limp அப்படிங்கிற வார்த்தை போட்டிருக்கோம். அது வந்து காலால நொண்டி நொண்டி நடக்கிறது. இது வந்து நியூஸ் பேப்பர்ல வந்து நியூஸ் பேப்பர் பார்லன்ஸ்ல எப்படி பண்ணாங்கன்னா the normalcy is limping back அப்படின்னு சொல்லுவான். அதாவது சகஜ நிலை திரும்புகிறது. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா வருது அப்படின்னு அர்த்தம் இல்லை, திரும்புகிறது அப்படிங்கிறது போடுறதுக்கு லிம்பிங் பேக், பிஏசிகே பேக் அப்படின்னு போடுவாங்க. ஆனா லிம்புங்கிறது பேசிக் மீனிங் வந்து நொண்டி நொண்டி நடக்கிறது. யாருக்காவது காலில் அடிபட்டு இருந்தா அவர் Limp பண்ணி தான் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். நிறைய பிராணிகள் வந்து நீங்க ரோட்லையோ தெருக்கள்லையோ Limp பண்ணி போறத நம்ம பார்த்து பரிதாபப்படுறோம். இந்த Shuffle அப்படிங்கிற மீனிங் வந்து டெட் லீவ்ஸ், சருகுகள் இருக்கு பார்த்தீங்களா, அது மேல சரக் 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 அப்படின்னு நடக்கிறது Shuffle. இப்போ வந்து கேபினட் ரீசஃபிள்ஸ் அப்படிம்போம், மாற்றி அமைக்கப்பட்டது அமைச்சரவை. அப்புறம் வந்து காடை வந்து Shuffle பண்றது. நீங்க நம்ம உட்கார்ந்து இருக்கும்போது அப்படி காலை வந்து ஒரு கால் மேல இன்னொரு காலை கீழே, அது வந்து மேலே வந்து போடுறது வந்து அது வேற, with with my legs crossed அது வேற. இந்த Shuffle வந்து கால் காலை வந்து அப்படி ஆட்டிக்கிட்டே மாத்தி மாத்தி ஆட்டுறதுக்கு பேரு Shuffle அப்படின்ட்டு. Step on seven. இந்த Step on அப்படின்னா ஏதாவது ஒரு வாழைப்பழ தொலி இல்லை வேற ஏதாவது கவு டங்கு கிடக்குன்னு வைங்களேன், அது மேலே நம்ம வந்து தெரியாம காலை மிதிச்சிருவோம், அதை வந்து Step on அப்படின்னு சொல்லலாம். வழுக்கி விழுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னா நம்ம வந்து ஃபில்த்தி ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த செவன் Step on. Eight பாருங்க, நம்ம வந்து ட்ரெட்டு, ட்ராடு, ட்ராடன் இந்த மாதிரி வெர்புகள் சொல்லும்போது அதோட verb one, verb two, verb three, present tense, past tense, past participle. Tread Trod, T R O D, trodden, T R O D D E N. நீங்கள் வந்து டயர் ரிட்ரீடிங் கம்பெனி அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆர்இடிஆர்இஏடி. இந்த இதை அடிப்படையாக வச்சு தான் அந்த வேர்டே நம்ம வந்திருக்கு. அதனுடைய இந்த ஆரிஜின் வந்து இந்த வேர்டில் இருந்தான். நம்ம சினிமா தேட்டருக்கு போகிறோம், இருட்டாக இருக்குது, காலை தெரியாமல் மிதிச்சிடலாம். ஆனால் இந்த Trample எப்படின்னா யானை வந்து மிதிச்சு கொள்றது மகோத்தை, அதாவது யானை பாகனை இல்லைன்னா வந்து அது யானை வந்து மதம் பிடிக்கும். மதம் பிடிக்கும் போது அது வந்து அது மஸ்டி பீரியட்ல, எம்ஏஎஸ்டிஐ மஸ்டி பீரியட்ல தான் மதம் பிடிக்கும். அந்த மதம் பிடிக்கும் போது யார அந்த ம மகோத்தையோ இல்லை நம்ம ஆட்களையோ மிதிச்சு கொள்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, நடக்குது. கேரளாவில் இது அடிக்கடி நடக்கும். நம்ம இந்த பூக்களை மிதிக்காதீர்கள், பூக்களை பறிக்காதீர்கள் அப்படிங்கிறது பிளக்கு, அது ஒரு சினிமா படத்தினுடைய தலைப்பு. இங்க Trample, அதை மிதிக்காதீங்க அப்படின்னு போட்டிருப்பாங்க பார்க்குகள்ல. அடுத்த பாருங்க கிரஷ். இந்த கிரஷ் வந்து ஒருதலை காதல் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இங்க வந்து நசுக்கு நசுங்கு. சிகரெட்டை குடிக்கிறவங்க அந்த சிகரெட்டை பட்டு பியூட்டி பட்டுன்னா அந்த துண்டு சிகரெட்டை கீழே போடுவாங்க. அப்படி வந்து அந்த செருப்பாலேயோ காலை அந்த ஷூ போட்டுக்கிட்டு இல்லை செப்பல்ஸ் போட்டுக்கிட்டு அதை வச்சு நசுக்குவாங்க. நம்ம பார்த்துருக்குறோம். அது கிரஷ். Tip-toe. டோ அப்படிங்கிறது கால் விரல். அதுல அந்த அந்த கால் விரல் இருக்கு பார்த்தீங்களா, அது மட்டும் படும். அந்த மற்ற நம்முடைய பாத பாதத்தோட மற்ற பார்ட்ஸ் வந்து படியாம மேலே வந்து Tip-toe பண்ணுவோம். எதுக்குன்னா குழந்தை வந்து தூங்கிக்கிட்டு இருக்கும், அதை எழுப்பாம இருக்கணும், இல்லை நம்ம சத்தம் கட்டாம ஒரு இடத்துக்கு போகணும். அப்போ நம்ம வந்து இந்த Tip-toe பண்ணக்கூடிய ஒரு சான்சஸ், சந்தர்ப்பங்கள் இருக்குது. Stroll, இது வந்து ரொம்ப நிதானமாக நடக்கிறது. ஈவினிங் லவ்வர்ஸ், அப்புறம் வந்து ஓல்டு பீப்புள் மெதுவாக தான் போவாங்க. மெதுவாக போகிறதே அது உலாவுற மாதிரி தான் இருக்கும். நிதானமாக நடக்கிறது இந்த stroll, ஈவினிங் வாக்கு அப்படின்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. இப்போ இந்த பதிமூணாவது Dawdle இருக்கு பாருங்க. சில குழந்தைகள் ஏதாவது ஒரு டாய் கயித்துல கட்டிக்கிட்டு அப்படி வரும். அப்போ அம்மா சொல்லுவாங்க, stop dawdling, come soon, hurry up அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப வந்து அது எப்படி சொல்ல, அவங்க அவங்க டிலே பண்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியாத ஒரு நடதான் Dawdle. இந்த மாதிரி Dawdle அப்படிங்கிற வார்த்தை நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இந்த Crawl அப்படின்னா எறும்புகள் வந்து Crawl பண்ணி போகும். சுவத்துல வந்து பல்லி அது Crawl பண்ணும்.
குழந்தைகள் அது தவழ்ந்து வரும். Dawdle வேற, இது வேற. டாடலுக்கு முந்தின ஒரு ஸ்டேஜ் தான் Crawl. பிஎல்ஓடி Plod அப்படின்னா இங்க வண்டி மாட்டுல போறவங்களுக்கு தெரியும். உழவர் மகன் படத்துல விஜயகாந்த் ரொம்ப அருமையா போவாரு. ஆஹ் எம் கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி பெருமையா கூப்பிடக்கூடிய விஜயகாந்த் போவாரு. அப்போ அந்த வண்டி மாடு இருக்கு பாருங்க, அதுல அந்த சாட்டை எடுத்து அப்படி பின்னால இருந்து குத்துவாரு. இது நிறைய சினிமா படங்கள்ல பார்க்கலாம். அந்த மாதிரி Plod, இன்னும் நல்லா பண்ணு, இன்னும் நல்லா பண்ணு அப்படிங்கிற அந்த ஒரு இதுவும் அந்த பிளாட்ல வரும். இப்போ இதுல இருந்து இன்னும் நிறைய இருக்குது, நாட்டு இருக்கு, நிறைய எக்கச்சக்கம் இருக்குது. பட் இந்த அப்படி நிறைய வார்த்தைகளை நம்ம ஒரே நேரத்துல படிச்சா அது கிராம் பண்ற மாதிரி ஆயிரும். இதை நீங்க மூணு விஷயங்கள் பண்ணி உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ்ல வெக்காபுலரியை எப்படி டெவலப் பண்ணணும். நம்பர் ஒன் என்ன பண்ணணும்னா, இதை வந்து எந்த சுச்சுவேஷனோட கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பாருங்க. அப்புறம் ரெண்டாவது, நிறைய தடவை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இது நம்பர் டூ. அப்புறம் ஸ்டோரி டெல்லிங்ல இந்த மாதிரி வார்த்தைகளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸ்டோரி டெல்லிங், இந்த கனெக்டட்னஸ், அப்புறம் ப்ராக்டிஸ், இந்த மூணையும் பண்ணீங்கன்னா நம்முடைய spoken english வந்து நிச்சயமா டெவலப் பண்ணும். Thank you a lot. Happy walking, happy வாட்சிங்ல happy walking. Thank you.